நல்லா உட்காந்து இந்த சேலையை கட்டணும்டா, அங்கிட்டு விலகுதா அங்கிட்டு விலகுதான்னு பார்க்கணும். இன்ன வரைக்கும் பஸ்ஸுக்கு காத்துக்கிட்டு நின்றேன். அப்போலாம் வரல அந்த பஸ்ஸு. வந்து வீட்டுக்குள்ளே தான் நுழைஞ்சிருக்கேன். நுழைஞ்சு ஒரு கை சோறு திண்டே வந்துருச்சு. பிரி பஸ்ஸுக்கு காற்று காற்று நம்மளை மண்டை அடிக்க வச்சிருது. ஓடியே வந்துட்டேன் ஆட்டாவே. கொண்டா நல்லா இருக்காங்க. அவசரத்துக்கு போட்டுக்கிட்டு ஓடுனேன். எங்கள் வீட்டில் என்ன சாதாரணமாக நம்மளை இருக்க விடுறாள? ஒரு பொம்பளைக்கு மட்டும் உடம்பு முடியாமல் போகக்கூடாதுங்க. ஆமாம் சொல்லிட்டேன். குடும்பத்தில் யாருக்கு வேணாலும் உடம்பு முடியாமல் போகட்டும் என்ன, ஆனால் குடும்பம் நடத்துகிற ஒரு பொம்பளைக்கு மட்டும் உடம்பு முடியாமல் போச்சுண்டா வீடு அப்படியே கடந்த கடந்தபடி கிடக்கும். ஒரு வேலையும் நடக்காது. அப்படியே பார்த்துக்கோங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. குளிக்கிற ஆம்பளைய சட்டி டவுசரை கழட்டி போட்டுட்டு ஒரு அலச அலசி காயப்பட மாட்டாங்களாம், சுருட்டி போட்டு போவாங்களாம். என்ன சொல்றீங்க? கையிலேயே அப்படியே கழட்டி போட்டு போவாங்களாம். அதையும் துவச்சு நம்ம எல்லா வேலையும் பார்க்குறோமுங்க. ஒரு லஞ்சு கூடயே கரெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடாதா? எல்லா நாளும் லஞ்சு கூடையை தூக்கி கொண்டு போய் நான் அப்படியே பைக்கில் மாட்டி டாட்டா அப்படின்னு எல்லா நாளும் கட்டணும். நேற்று முடியலைன்னு ரெண்டு நாளாக லீவை போட்டுட்டு வீட்டில் ஒரு வேலையும் பார்க்காம கிடக்கு. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பார்த்தவொன்னே என்ன தோணுது? ஐயோ வேலை பூரா கிடக்கே, இதை பூரா பார்க்கணுமேனு தானே மனசுக்கு தோணுது. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை கிளம்பிருச்சு, பிள்ளைகளுக்கு லஞ்சு கூட எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு நான் போர்வைகளை தைப்பொங்கலுக்கு துவைச்சது. தைப்பொங்கல் வந்து இப்போ எப்படி ஆச்சு, இப்போத்தே ஆச்சோ என்னன்னு தெரில. அன்னைக்கு துவைச்சது போர்வை எல்லாத்தையும் மொக்குவோம். போர்வையை மொக்கி ஒரு அரை மணி நேரம் இருந்தாத்தான் துவைக்க முடியும்னு போர்வையை மொக்கிக்கிட்டு இருந்தேன். அவர் எடுத்துகிட்டு போக சொன்னா அவர் லஞ்சு கூடையை மட்டும் எடுத்துட்டு பாப்பாவோட லஞ்சு கூடையை வச்சுட்டு போயிட்டார். மறுபடியும் போன் அடிக்கிறார், லஞ்சு கூடையை வச்சுட்டு போயிட்டேன்னு. அப்புறம் என்ன, சேலையை கட்டிக்கிட்டு மண்டையை கொண்டை போட்டுக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் லஞ்சு கூடையை கொடுத்துட்டு இப்போ தேவை வந்து சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு நிலையா நின்றுட்டு பஸ்ஸே வரல. போய் தொலையட்டும் போ, இருபது ரூபாயை பார்க்கக்கூடாது, எம்புட்டு நேரம் நிற்கிறது, நம்மளுக்கு வேற மயக்கம் வருது முடியாத நேரத்தில். இருபது ரூபாயை பார்க்கக்கூடாதுன்னு காசை கொடுத்து ஆட்டோவில் வந்து இறங்கி உட்காரே வருது பஸ்ஸு. சரி விடுங்க. ஏங்க நல்லா நேற்று பூரா அம்புட்டு பேரும் ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. இந்த சேலை கட்டினா இது ஒரு லொல்லு, இதை ஒழுங்காக தொடங்கணும், இதை இது பண்ணணும், நைட்டின்னா ஒரு சால் கூட போயிடும். நேற்று எல்லாரும் எனக்கு அறிவுரை இது சொல்லியிருந்தீங்க, ஆறுதல். ரொம்ப சந்தோஷமாத்தான் எனக்கு இருக்கு. ம் ம் மற்றதை சொல்லக்கூடாதுன்னா. ஏங்க நான் ஒரு பாட்டு பாடட்டுமா? ஓடிடாதீங்க, இருங்க. பிறந்த வீட்டுக்குள்ள நம்ம செல்ல பொண்ணு இளவரசி தான் எனும்போது புகுந்த வீட்டுக்குள்ள அரசியாகவே வாழணுமே பெரும் விதத்தோடு. தாயின் வீட்டின் இளவரசி கணவன் வீட்டில் மகராசி என வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு பெண்ணின் உரிமை. அதனாலே நல்லான் மகன் கணவனாகவே வந்து வைத்திடும் போது உள்ளம் பூத்திடும் இல்லம் செலுத்திடும் உலகம் போற்றும் பாரு. இந்த பாட்டுல இருக்கிற வரிகள் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு நாடகத்துல இருக்கிற பாட்டு. நாடகம் ஒரு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த பாட்டு ஓடும் முதல்லாம். இதுல முக்கியமான வரி, நல்ல ஆண்மகன் கணவனா வச்சுட்டா இல்லமும் செழிப்பாயிருக்கும், உலகமும் நம்மளை போற்றும். இதுதான் உண்மை. அதுபடி எனக்கு சீமா வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அதனால என்ன யார் என்ன சொன்னாலும் சரி, அதுலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு மன கஷ்டம்ன்றது மனுஷனுக்கு இயல்பாகவே இருக்கும். எல்லாரும் மனுஷனே இருக்க முடியாது. உலகத்தில் கல்லு நெஞ்சா உடச்சி வச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்தாலும் அது கொஞ்ச நேரத்தில் எனக்கு சரியாயிரும் பார்த்துக்குங்க. ஏண்டா நம்மளுக்கான கணவருக்கு கணவர் நம்மளுக்கு நல்ல மனுஷனாக வச்சிருக்காரு. யார் எது சொன்னாலும் நம்ம காதில் வாங்கிக்கிற தேவையில்லை. நம்ம வீட்டுக்காரிக்கு கூப்பிட்டு நடு வீட்டில் உட்கார வச்சு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கையில் கொடுத்து உன் பொண்டாட்டி இப்படிலாம் பண்ணுறா அப்படிலாம் பண்ணுறா, இதெல்லாம் நீ பண்ணுனா நீ உன் பொண்டாட்டியை திருத்தி போடலாம் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அந்த ரெண்டு லட்சத்தை அவங்க கையில் கொடுத்துட்டு கூட ஒரு ரூபாயை சேர்த்து கொடுத்து என் பொண்டாட்டி ரொம்ப நல்ல மனுஷி, நீங்கள் சொன்ன அறிவுரைக்கு நன்றின்னு வந்துருவார் என் புருஷன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால எனக்கு எந்த பயமுமே கிடையாது, எந்த மனச்சங்கட்டமும் கிடையாது. நேற்று எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து ஒருத்தவங்கள குறை சொல்லி நம்மளை நல்லவங்களை ஆக்குறதுக்காக இந்த வீடியோவில் பேச கிடையாது. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் நடக்குதுண்டா நான் வீடியோவை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை எடுப்போம்னு எடுக்கிறேன். அதில் வந்து சொந்தக்காரவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. கேமரா ஆன் பண்ணிட்டேனா நான் பாட்டுக்கு உட்காந்து பேசினாலும் பேசுவேன். இருங்க, நான் ஒரு கிறுக்கு ஆன் பண்ணித்தான் இருக்கேன். ஏண்டா வீட்டை சாத்த போனேன், அதை மறந்துட்டேன் நான் நினச்சேன். அப்படி நம்மளை வந்து ஒருத்தவங்களுக்கு குறை சொல்கிறதுக்காக இல்லை, அதை பேசையிலே பேசினா இல்லாட்ட மறந்து போயிடும். அப்படி பார்த்துக்கோங்க, குறை சொல்கிறதுக்கு அவங்களா வந்து என்ன செய்வாங்க, சார்ட்ஸ் வீடியோவில் சொந்தக்காரவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். அவங்க தான் எடுத்து விட்டுக்கிட்டு சொந்தக்கார ஊரும் போறாமையில் இருக்காங்க, அதே உன்னை அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்ல உடனே நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் தான் அது நீங்கள் தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன். சொல்லியாச்சுன்னா இன்னும் சரி லாங் வீடியோவிலையும் சொன்னோம்னா கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் இது பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி சொன்னேன். சரி நம்ம அண்ணன் முன்னாடி ரொம்ப வருத்தமாக இருக்கு சொல்லிட்டு கிடக்கா, எதுக்கு பப்ளிக்குவா சொல்லிக்கிட்டு திர்றா, எல்லா இடத்தையும் சொல்கிறா, நாலு பேர் நம்மளை ஏதாச்சும் சொல்லுவாங்க, எதுக்கு அவள்கிட்ட வம்பு, இனிமேல் அவளை பார்த்தா நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களாக்குன்னு நான் நினச்சேன். ஏங்க நீங்கள் என்னை நல்லவன்லாம் நினைக்காதே தயவு செய்து. ஒருத்தவங்கள கெட்ட மனுஷி எல்லாத்தையுமே குறை சொல்லிவிட்டு நான் நல்லவளாக இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கெலாம் கிடையவே கிடையாது. நான் ரொம்ப ரொம்ப மோசமானவ, ரொம்ப கெட்டவ, அதிகமாக வாய் பேசுவேன். ஆமாம், அப்புறம் சுயநலமான பொம்பளை, ரொம்ப சுயநலமான பொம்பளை. தான் குடும்பம், தான் பெத்த தாய், தான் தங்கச்சி, என் புருஷன், என் பிள்ளைன்னு தனி ராஜ்யமாக வாழ்கிறதுக்கு ஆசைப்பட்டு அப்படியே மாமனார் மாமியாரெல்லாம் ஒருத்தரையுமே நான் பார்க்கல, நல்லாவே அவங்கள கவனிக்கலை. அவங்களுக்கு காசு பணம்லாம் கொடுத்து நான் உதவுனதே கிடையாது. மற்றவங்க கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது, நான் கொடுத்ததே கிடையாது மாமனார் மாமியாருக்கு. வீட்டை காலி பண்ணிக்கிட்டு போய் வெளி வீட்டில் வேற ஒரு இடத்துல கொண்டு போய் குடியிருந்து எங்கள் அம்மாவுக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் வாழ்ந்த சுயநலவாதி, உண்மையான சுயநலவாதி நான் தான். ம் அதனால நல்ல மனுஷன்லாம் என்னை நினைக்காதீங்க. ஏன்னு கேளுங்க, தான் குடும்பம், தான் ஆத்தாவுக்கு ஒரு மாதிரி, எங்கள் வீட்டுக்காரோட அம்மா ஒரு மாதிரி, என் தங்கச்சியை ஒரு மாதிரி, எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சிமார்களை ஒரு மாதிரி நடத்துறல்ல, அது தப்பான பொம்பளை தானே. அதனால நான் வந்து நல்ல பொம்பளைய கிடையவே கிடையாது. அதனால கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை. ஐயையோ அக்கா உங்களுக்கு என்னாச்சு, என்னமோ யாரோ சொல்லிவிட்டாங்க அவருக்கு, அதே அப்படி பேசுறீங்களா நினைக்காதீங்க. மனசார உண்மையத்தையும் சொல்கிறேன். நெசமாவே என் குடும்பத்துல இருந்து நான் அம்மாவை நம்ம அம்மாவுக்கு வந்து நான் நினச்சது உண்மைதான். நான் சொல்கிறது நான் நினச்சது மாமியாவுக்கு வந்து நாலு பேர், நாலு பிள்ளைங்க. நாலு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளைய தனியாக எடுத்துகிட்டு போயிட்டா மூணு பிள்ளை இருக்குது. மூணு பிள்ளை பாத்திரம். எங்கள் அம்மாவுக்கு வந்து நானும் என் தங்கச்சி தான். தங்கச்சி ரொம்ப குட்டியாக இருக்குது, அதுக்கு பார்க்குறதுக்கான வயசு கிடையாது. நான் தான் எங்கள் அம்மாவை பார்க்கணும். அப்போ ஒரு நம்ம ஒன்றா இருக்கையில் வந்து நம்ம அம்மா வந்து தங்கி இருக்கையில் வந்து மாமனார் மாமியார் எல்லாரும் ஒன்றா இருக்கையில் அதில் வந்து நம்ம அம்மா வந்து இருக்கிறதுக்கு சங்கடப்படுது. அதில் உள்ள சட்ட சிக்கல் உங்களுக்கு என்னன்னு தெரியும், நான் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி அது சங்கடப்படுது. அப்போ நம்ம அம்மாவை பார்க்குறது நம்மளுடைய கடமை அப்படின்னு யோசனை பண்ணி நெசமாகவே சுயநலமாக யோசனை பண்ணி மாமனார் மாமியார்லாம் விட்டுவிட்டு அப்படியே பார்த்துக்கோங்க வேறு பக்கமாக குடி போயிட்டேன். வேறு பக்கம் குடி போய் அப்புறம் பார்த்துக்கோங்க நல்லபடியாக கடை கடை கண்ணியெல்லாம் போட்டு தங்கச்சியெல்லாம் நான் தான் கட்டி கொடுத்தேன். எங்கள் நான் தான் கட்டி கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டுக்காரர் தான் கட்டி கொடுத்தாரு. யார் பெத்த பிள்ளை? இன்னும் ஒரு தாய் பெத்த பிள்ளை. அவங்க குடும்பத்தில் செஞ்சாரோ இல்லையோ, என் குடும்பத்தில் என் தங்கச்சிக்கு எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே செஞ்சுருக்காரு. அவங்க அம்மாவை போய் நாங்கள் வந்து சாக போயில லாஸ்ட்டாக கடைசியாக இழுத்துட்டு கிடக்கையில் போனோம். போய் நாங்கள் செஞ்சது தப்புதான் அப்படின்னு போய் நானும் என் புருஷனும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டோம். அதுக்கு என் மாமியா வந்து நல்லா இருப்பைய, பிள்ளை குட்டிகளோட நல்லா இருப்பையன்னு எங்களை கடைசியாக ஒரு தடவை வாழ்த்துச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் காலையில் நாளைக்கு வாங்க, இன்னைக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க, நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. தெய்வம் மாதிரி தான் அதெல்லாம். தன்னுடைய இறப்பு கூட கரெக்டாக கணிச்சு சொன்னாங்க. நல்லா பேசுனாங்க. ஆனால் நாளைக்கு வாங்கப்பா எல்லாரும், எதுக்குப்பா போய் வந்திருக்கிய அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் அவங்க தவறிட்டாங்க. அப்படியே போய் எல்லாமே முடித்தோம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் நினச்சி அழுவார். ஆனால் உண்மையே நெசமாவே நான் வந்து வீடியோவை அழுது கொண்டு போக விரும்பலை. ஏன்டா நிறைய பேர் நீங்கள் அழுகிறப்ப வந்து எங்களுக்கும் கண்ணீர் வந்துடுதுக்காண்டாங்க. அது உண்மைதான். உண்மையாக இருக்கிற பட்சத்தில், உண்மையான விஷயங்கள் பேசுகிற பட்சத்தில் அதை பார்க்குற நம்மளுக்கும் கண்ணீர் ஓடி வந்துடும். இது சினிமாவில் ஒரு கதை எடுக்கிறாங்க, அதில் வந்து அழுகிற சீன் வருது, தன்னால் நம்மள அறியாமல் கண்ணீரும் ஓடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கதையை வாழ்ந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி நானும் என்னுடைய கதையை வந்து கதையாக இப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும் அப்படின்னு எழுதி அப்படியே மொழிபெயர்த்து வந்து உங்களுக்கு சொல்கிறது கிடையாது. அப்படியே என் மனசுக்குள்ளே தோணும். அப்படி சொல்கிறப்ப அந்த ஃபீலிங் எனக்குள்ளேயே அப்படியே வரும், தன்னாலே வரும். அப்படி வர்றப்ப தான் கண்ணீர் தானாக வந்துடுது. நீங்கள் சொல்கிற மாதிரி என் வீடியோவை நான் பார்க்கையிலே நான் அழுத காட்சியை நான் பார்க்குறப்ப எனக்கும் கண்ணீர் ஓடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்னத்தை பார்த்துட்டு அழுகிறேன்டாரு, ஒன்றுமில்லையே அப்படின்னு நான் கண்ணீரை தொடச்சேன். அது மாதிரி அழுக நான் விரும்பலை.
எங்கள் வீட்டுக்காரர் நிறைய தடவை இதை நினச்சி வருத்தப்பட்டிருக்காரு. ஆமாம், அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு என்றைக்குமே இருக்கும். ஏன்டா என் புருஷனை அந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவர் செய்ய நினச்ச விஷயங்களை செய்ய விடலை. நான் அப்படி செய்ய விடாதது பெரிய குற்றம், என்னை என் மேலே இருக்கிற பெரிய குற்றம். நான் வந்து பெரிய சுயநலவாதி. என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு சுயநலவாதி. தான் குடும்பத்துக்காக தான் குடும்பத்தை நல்லா வச்சுக்கிறதுக்கு நான் எந்த எல்கைக்கும் போய் புருஷனை வந்து என் முந்தான முடிச்சில் வந்து முடிஞ்சு வச்சுக்கிடுவேன். முடிஞ்ச முடிச்ச யாராலையும் கலட்டவே முடியாது. முடிச்சது முடிஞ்சது, முடிஞ்சு சொருகுனது சொருகுனது தான். அதை யாராலும் கலட்டி எடுத்துட்டு போக முடியாது. அது உண்மை. இது வந்து நான் சும்மா சொல்லலை. வெறுத்து விரக்தியில ஏதோ ஒன்று நடந்து வச்சு அதுக்காக அக்கா சொல்லிட்டு இருக்குன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. ஒன்று ரெண்டு பேரும் என்னைய கொஞ்சமாச்சும் கழுவி ஊற்றிருங்க ப்ளீஸ், தயவு செய்து. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அது தப்புன்னு படிச்சு என்னை செஞ்சது தப்புத்தே அப்படின்னு தயவு செய்து என்னை கமாண்டில் ஒரு நாலஞ்சு பேர் என்னை தயவு செய்து இது பண்ணிடுங்க, என்னமாச்சும் சொல்லி சொல்லிருங்க. ம் அதனாலங்க அதே மனுஷன் மனுஷனுக்குள்ள நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேருமே இருப்பாங்க. சுத்தமான நல்லவனா எகனையுமே எடுக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு கெட்ட குணம், எல்லாருக்குமே நல்லது கெட்டது ரெண்டு குணமும் இருக்கும். நம்ம களி வெளிக்காட்டுற விதம் தான் பார்த்துக்குங்க. நம்ம எந்த இடத்துல எப்படி வெளிக்காட்டுறோம், வெளிக்காட்டுற எந்த இடத்துல எந்த மாதிரியான குணத்தை வெளிக்காட்டுறோமோ அதுக்கு ஏத்தாப்புல நல்லவங்க கெட்டவங்கன்னு தீர்மானிக்கப்படுறோம். மற்றபடி ஒரு மனுஷன் நல்லவனாவே இருப்பேன், அவன்கிட்ட கெட்ட குணமே இருக்காது. ஒரு மனுஷன் கெட்டவனாவே இருப்பேன், அவன்கிட்ட நல்ல குணமே இருக்காது அப்படின்னு எந்த மனுஷனையும் பிரிச்சு எடுக்க முடியாது. எல்லா மனுஷருக்குள்ளேயும் நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கும். அதை வெளிப்படுத்துற இடத்த பொறுத்து, அதை வெளிப்படுத்துற முறையை பொறுத்து அவன் நல்லவன் கெட்டவன் தீர்மானிக்கப்படுறேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அப்படிதான் நான் நினைப்பேன். கேமரா எடுத்து வீடியோ எடுக்கையில வீடியோ எடுக்கிற நம்ம இதுக்கு இவ்வளோ கிண்டல் பண்ணிக்கிட்டுச்சா, நம்மளுக்கு பேசான்னு பேசான்னு இருப்போம்னு இருந்திருந்தாண்டா என்னைய அவங்க கிண்டல் அடிக்கிறான்ற விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. என்ன நான் சொல்றது, நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏ அங்கிட்டு போ, என்ன எப்போ பார்த்தாலும் நாத்தனாவை குறை வச்சுக்கிட்டே திட்டுறாங்க கூட அப்படின்னு நீங்கள் நாலு பேர் கமெண்ட் பண்ண கிளம்புவீங்க. ஆனால் அதை வந்து நடக்கிற விஷயங்கள் நான் எடுக்கிறப்ப இங்கே பார்க்குறீங்க நீங்களும். அப்போ யதார்த்தமாக நான் எடுக்கிறப்ப யதார்த்தமாக அவங்க ஒன்று செய்ய போக அதை பார்க்குறியே, அப்போ உங்களுக்கு அது உண்மைன்னு புரிய புரியுது. உங்கள் மூளையில் போய் அது பதிவாகுது, அது உண்மைதான், இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு இப்போ இதாகுது. அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் கிணச்சியா இல்லை வந்து கடவுள் எனக்கு வழி விட்டாரான்னு சொல்ல முடியாது. என் மேலே நேற்று நாத்தனார் வந்து நான் குறை சொன்னேன்னு நினைக்காதீங்க. அது குறை கிடையாது, என் மனசில் இருக்கிற வருத்தத்தை தான் சொன்னேன். அது எப்படின்னு தெரியலை. நாத்தனார் எனக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணியிருக்கு. என்னோட கல்யாணத்தில் எனக்கு ரொம்ப உதவி பண்ணது என்னோட நாத்தனார் தான். என்னோட நாத்தனாரோட பேரை எடுக்கிறது இதுதான் இந்த இந்த வீடியோவில் லாஸ்ட்டு. ஆமாம், இதுக்கப்புறம் எடுக்கிறதே போகிறதே கிடையாது. அதனால் வந்து அது கல்யாணத்தில் எல்லாரும் என்னை மானம்ன்றப்ப அவங்க தான் வந்து எனக்கு இது பண்ணாங்க. அந்த நன்றி கடனுக்கு தான் என்றைக்குமே வந்து அவங்க சின்ன சின்ன மன க அந்த கசப்பு இருந்தால் கூட நான் நாத்தனாரோட போய் கூடி கும்மி அடிச்சிருவேன் பார்த்துக்குங்க. நாளைக்கு கூட கருதறுப்பு திருவிழா வருது பார்த்துக்குங்க. கருதறுப்பு திருவிழான்னா அந்த மீனாட்சி வந்து எங்கள் ஏரியாவில் வந்து கருதறுத்து எடுத்துகிட்டு போவாங்க சாமி. நாளைக்கு மாமியார் வீட்டில் போய் கோலம் கிளம்பெல்லாம் போட்டு ஒத்துமையாக ஆயிடுவோம். என்னங்க சண்டை சத்தம்லாம் இல்லைங்க. சண்டை நம்மளை கௌரதியாக நடத்தின அப்படிலாம் இல்லைங்க.
ஏ ஒரு வருத்தம் தானே, அந்த வருத்தத்தை தான் சொன்னேன். அந்த வருத்தத்தையே அவங்க பப்ளிக் பண்ணதுனால தான் சரி நம்ம சொன்னால் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். வேற ஒன்றும் கிடையாது. அவங்கள குறை சொல்லி அதில் சம்பாரிச்சு போடணும் அப்படின்லாம் கிடையாது. வீடியோவுக்காக எதையோ பேசினாத்தே அது தப்பு. நான் தைரியமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன்டாவே அது நடந்திருக்கும். நடந்த விஷயத்தை தானே சொன்னேன் அப்படின்றவேன் நான். என்கிட்ட கேட்குறப்ப சொந்தக்காரங்களே இப்போ தங்கச்சி ஆய் என்ன என் மேக்கப் விஷயத்த சொல்லியிருக்கா அப்படின்னு, ஹை ஹை இந்த ஆடு ஒத்தே ஒத்த பூ ரசம் கண்டு வச்சு அதே திக்குது. இருங்க பத்தி விட்டு ஹை ஹை நேற்று மாடு தின்னுச்சு, இன்னைக்கு ஆடு. போ எங்கிட்ட குடிச்சா வருதுன்னு தெரியலையேத்தா. பூரா வேலி மாத்த வேலியத்தையும் அடைச்சி வச்சிருக்கேன். ஆனாலும் ஒத்தே ஒத்த பூவரசம் கண்ணுங்க நூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வைக்க முன்னையே எங்களுக்குள்ள இருந்ததை அப்படியே மாடு திரி தின்றுச்சு. அடா பாவிகளா இப்படி தின்றுச்சே அப்படின்னு அதுல பிடிச்ச ஆணி எடுத்து வச்சு தழுத்துருச்சு. தழுத்துருச்சேன்ட்டு அப்புறம் போய் ஊண்டி விட்டுருக்கேன். இப்போ அதையும் திரி திரி தின்னுட்டு மொட்டையா காம்புதான் இருக்கு. ஒண்ணுமே வைக்க முடியல. அதே எல்லாரும் பூ கண்டு வைங்க, அது வைங்க, இது வைங்கன்றி ஒண்ணுமே வைக்க முடியல. ஆடு மாடு தெரியுது. இதுதே அரளி பூவத்தை திங்குதுல அதே இருக்கு. அப்படிங்க மனுஷனுக்குள்ள எல்லாமே இருக்குமுங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட பொம்பளைங்க. என்னை யாரும் நல்ல வீடுலாம் நினைச்சிடாதீங்க. வாயான வாயடிப்பேன். சும்மா கேமராவுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன் கொதக்கு மாதிரி. வாயெல்லாம் எம்புட்டு அடிப்பேன் தெரியுமா? ஆத்தாடி சண்டையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேசுனாங்க பிறகு பேசுனாங்கன்னா நினைக்க மாட்டேன். முடிய இழுத்து பிடிச்சி அடிச்சு விடுவேன். கை காலெல்லாம் நடுங்குமுங்க. ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் மண்டையில் நீர் கோர்த்துருக்கான். ம் இன்னைக்கு நாளைக்கு வர சொல்லியிருக்காரு. நாளைக்கு போய் அந்த நீரை எடுத்துட்டு வரணுங்க. கீழே குனிஞ்சா விண்ணு விண்ணுண்டுது விண்ணுன்னு சொல்லி அப்படியே மயக்கமாக வருது. என்னமோன்னு பயந்துக்கிட்டு ஓடணும். நேற்று ஸ்கேன் கீன்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, தலையில் நீர் கோர்த்துருக்கு, வேற ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. அதாவது அந்த விசேஷத்துக்கு போகிற அவசரத்தில் தலையை ஈரமாக பிடி விட்டு போயிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். அதே அப்படி ஆகிப்போச்சு. அது நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒன்று வச்சு எடுக்கிறாங்க. அதை எடுக்கட்டும். எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் குனிஞ்சா கிண்ணுண்டு அப்படி இருக்குங்க நிலவரம். ரொம்ப ரொம்ப எல்லாரும் வந்து அதை இதை எடுத்து போடுறது, அங்கங்கே நடக்கிறது, இப்படி உண்மை பேச மாட்டாங்களாம்ல. மீடியாவில் உண்மை பேச மாட்டாங்களாம். நான் தான் இப்படி பேசிக்கிட்டு தர்றேன்னா சரி விடுங்க. நான் இப்போ உண்மைக்கு பிறந்தவ. ஆத்தா அப்பா இப்படி பழத்து பார்த்துட்டாங்க. வேற கதையெல்லாம் எடுத்துக்கட்டி இட்டு கட்டி சொல்ல தெரியாதுல்ல நம்மளுக்கு. எதையோ ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வீட்டுல நடக்கிறத சொல்லுவோம்னு சொல்லிக்கிட்டு தர்றேன். ம் அதனால இன்னும் ஒரு கெட்ட பொம்பளையா நீங்கள் நினச்சிக்கோங்க, நல்லவளா நினைக்காதீங்க. பைத்தியக்காரி, பாவம், இன்னசென்ட் இல்லை, இன்னசென்ட்டுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், நான் இன்னசென்ட்டே கிடையாது. பெரிய விவரக்காரி, பெல்லாதவ. எதில் எப்படி எப்படி பேசணும், எந்த இடத்துல எதை செய்யணும், எதுக்குள்ளே எதை பேசணும், எதுலேருந்து எப்படி போய் பேசினா எதை வாங்கலாம் அப்படின்ட்டு பல வித்தைகள் தெரிஞ்ச பெரிய விவரக்காரி நான் தான். ஆமாம், என்னைய நான் தான் பெருமை சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. என்னைய மாதிரி ஒரு வித்த விஞ்ஞானம் தெரிஞ்சவன் இந்த உலகத்துல இல்லவே இல்லை யாருமே. ம் புருஷனை கைக்குள்ள போட்டது பதினெட்டு வருஷமா வெளியில எடுக்க முடியல யாராலையும். ஐயோ உண்மை சொல்லையில அந்த சிரிப்பு வேற வந்து தொலையுது.
முருகா! அப்படி பல வேலைகளில் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து நல்லவ மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. அந்த வேஷத்தை நீங்கள் நம்பி நீங்கள் கமாண்ட் பாக்ஸில் கமாண்டில் என்னைய புகழாதீங்க, தயவு செய்து சொல்லிட்டேன். என்னைய வந்து புகழாதீங்க, உண்மைன்னு நம்பாதீங்க. இது வந்து மீடியா, மீடியாவில் வந்து பொய் தான் இருக்கும் அதிகமாக. உண்மை எங்கேயாவது இருக்குமா? தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்காகத்தான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, அங்கங்கே உதவி செய்கிறோம்னு காட்டுறாங்க. அது ஒரு தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்காகத்தானே தவிர அவங்க உண்மையிலே உதவி செய்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் இதுங்க, உண்மையிலே சண்டை கிடையாது. ஆமாம் ஆமாம், நாளைக்கே குடிக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு கக்க புக்கன்னு கணச்சிட்டு கிடப்பாங்க. ஆமாம், இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை. ம் அதனால மக்களே, மனசார ஒரு லைக்கை மட்டும் போடுங்க மக்களே. என்ன மக்களே, என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஆமாம், நீ நல்லவனு மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க மக்களே. நான் நல்லவள் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவ, ரொம்ப கெட்டவ. நெருங்கி பழகி பார்த்தா தெரியும். ஆமாம், அதையும் சொல்லிடுறேன். முருகா, பேசையில பேச விடுங்க முருகா, அப்பப்ப திருப்பி வர வரும் முருகா. என்னை சொல்றாங்க நல்லா இருக்கும்ட்டு நிறைய பேர் நீ ஏகத்தாளம் பண்ற, சிரிக்கிற, சிரிச்சு ஏகத்தாளம் பண்றேன்னு. ஏங்க, நான் சில விஷயங்கள் பேசையில எனக்கே மனசுக்கு முரண்பாடா இருந்தா சிரிப்பு வந்துருமுங்க. ரொம்ப நாள் ஒருத்தவங்கிட்ட பேச மாட்டோம், திடீர்னு அவங்கள பார்க்குறோம். நம்ம வீட்டுக்கார்ட்ட பேசுவாங்க, நம்ம பிள்ளை குட்டியெல்லாம் பார்த்து தூக்கி கொஞ்சுவாங்க. ஆனால் உன்கிட்ட மட்டும் எனக்கு பேசுறது பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு ரொம்ப உறவு, ரொம்ப சொந்தமான உறவு. அப்போ பார்த்துக்குங்க, ரொம்ப நாள் பேச மாட்டோம். எந்த விசேஷத்தில் பார்த்தாலும் என்னடா சிம்மா நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்ககிட்ட பேசுவாங்க, நம்மகிட்ட பேச மாட்டாங்க. நம்ம அப்படியே ஒதுங்கி கம்முண்டே இருப்பேன். ஒரு ஒரு நாளைக்கு என்ன தெரியும், ஒரு குசியில் இருப்பேன் பார்த்துக்குங்க. அந்த குசியில் பார்க்கையில கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுவேன். கும்பிடுறேன்னு சொன்னாலும் கண்டுக்கிறார் மாதிரி அப்படியே கண்ணை காட்டி இங்கிட்டு திரும்புவாங்க. இருந்தாலும் விடாமல் விரட்டி விரட்டி சுரண்டி கும்பிட்டேன் கும்பிட்டுருவேன். அப்படி கும்பிட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கிண்டல் அடிக்கிறா நம்மளேன்னு. நெசமாவே கிண்டல் அடிக்கிறது இல்லைங்க. எத்தனை நாளைக்கு பேசாமல் இருக்க போகிறான்? சாகுற வரைக்குமா? இல்லையே. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வர்றதை இப்போவே அந்த சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிற வேண்டியதானே. என்ன இருக்குன்னு தான் நான் பேசுறதுக்கு உண்மையிலேயே நினைப்பேன். ஆனால் அவங்க சொல்றது என்ன தெரியுமா, சும்மா நம்ம பேச மாட்டோம்னு தெரிஞ்சே நம்மளை கும்பிட்றான்னா என்ன அர்த்தம்? நம்மளை வம்புழுக்கு வம்புழுக்கிறான்னு தானே அர்த்தம் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் ஏகத்தளந்தாக்கா, அவங்ககிட்ட பேசலைன்னு எதுக்கு போய் வழியை பேசுறியே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் என்னோட எண்ணம். நான் சொல்கிறதேன், எம்பிட்டு நாளைக்கு பேசாமல் இருப்போம்? மண்ணில் ம மண்டை மண்ணில் ஒரு வரைக்குமா பேசாமல் இருக்க போகிறான். எங்கள் மாமியா மாதிரி, எங்கள் மாமியா தான் உண்மையிலேயே ரோசக்காரவுங்க, பேசவே இல்லை என்கிட்ட. என்கிட்ட பேசலை. அவங்க மயனை பார்த்து வருத்தம் இல்லாமல் இருந்திருக்குமா? இன்னைக்கு பாட்டு இது தாய் தகப்பன் மேலே பாட்டெல்லாம் போட்டு சினிமாவெல்லாம் பார்த்தாருன்னா எங்கள் வீட்டுக்காரர் போவோன்னு அழுவார். என்னைய கட்டி பிடிச்சிக்கிட்டே அழுவார். ஐயோ, என்னைய கட்டி பிடிச்சி அழுகையில் எனக்கு ரொம்ப மனவேதனையாக, உண்மையிலேயே எனக்கு மனசு உண்மையிலேயே ஒரு ஓரமாக சத்தியமாக குத்தும்.
நான் சொன்னதுல எது உண்மை பொய்ன்றதை நீங்கள் தாராளமாக கணிச்சு முடிவெடுக்க முடியும். தயவு செய்து நான் சொன்னது உண்மை. என் மாமியாவை மாமனாரை பார்க்காம அந்த வீட்டை விட்டு என் குடும்பத்துக்காக வெளியேறுனது உண்மை. என்னத்தா வாங்கத்தா வாங்கத்தா அப்படி உண்மை. அது பொய்ன்னு நீங்கள் நினச்சி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடாதீங்க தயவு செய்து. அதை நினச்சி எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வருத்தப்படுவார், நானும் வருத்தப்பட்டிருக்கேன். ஏன்னு கேளுங்க, அது ஒரு பாவ செயலுங்க. நம்ம ஆத்தாப்ப நம்ம பெற்று நம்மளை வளர்த்துருக்குண்டு நம்ம ஆத்தாப்பாவை நல்லா பார்க்க நினச்ச என் மனசு மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரர் மனசுக்குள்ளேயும் அந்த எண்ணம் இருக்கும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறாம தனியாக கூட்டிகிட்டு போனது என்னோட தப்புத்தேன். எனக்கு என்ன எண்ணம்டா, நம்ம வீட்டுக்காரர் பார்க்காட்டாலும் நம்ம மாமியாவை பார்க்க இன்னும் ஒரு மகன் இருக்காரு, இன்னும் ரெண்டு மகன் இருக்குது. அவங்கள அவங்க மூணு பேரும் பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க, நம்ம அம்மாவுக்கு வேற யாருமே இல்லை. அதுதான் என்னோட மைண்ட் செட்டாக இருந்துச்சு. இல்லைண்டா என் மனசாட்சி எனக்கும் உறுத்த தான் செய்யுது இந்த நாள் வரைக்கும். மாமியா வந்து கடைசியாக இறக்க போகையில் எங்கள் எல்லாத்தையும் எல்லாருமே போய் காலில் விழுந்தோம். அப்புறம் மானசா வந்து மாசமாக இருந்தேன்னு நினைக்கிறேன். எல்லாருமே போய் காலில் விழுகிறப்ப எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு, நல்லா பேசலாம் செஞ்சுச்சு கடகாத்திரமா. அப்படியே போயிடுச்சு பார்த்துக்குங்க. அதனால மக்களே, நான் செஞ்சது தப்புத்தேன். எல்லா உண்மையும் சொன்ன நானும் இந்த உண்மையும் சொல்லணும். ஏன்னு கேளுங்க, நம்மளை நல்லவளாவே ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, அது தப்புத்தேன். நல்லவளை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுல ஒன்றுமே கிடையாது. கெட்டவனு ஒரு நிமிஷம் பேர் எடுத்துடலாமுங்க. நல்லவன் பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லவன் பேர் எடுக்கிறது நம்ம நடந்துக்கிற நடைமுறையில தான் இருக்குன்னு நான் நினைப்பேன். கெட்டவன்னா என்ன, நாளைக்கே வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு குளிக்கு ஒரு ஆட்டம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நீனு இருந்தா உலகத்தில் இருக்கிற பொம்பளை மாதிரி தானே நீனு இருந்திருக்க, இவ்வளோதான் உன் பொழப்புன்னு காரி காரி துப்பி ஐயாயிரம் கமாண்டு கூட அதில் வந்துடும். என்ன நான் சொல்கிறது, இதில் பார்க்குற பல பேர் வந்து கமாண்ட் பண்ணுறது இல்லை. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? சரி, சில பேர் அப்படி இருப்பாங்க, சில பேர் இப்படி இருப்பாங்க, எல்லாரும் பல விதமாக இருப்பாங்க. இதை போய் என்னத்தை கமாண்ட் பண்ணிக்கிட்டு பல பேர் ஓடி போயிடுவாங்க. அதே ரைட்டு. ஆனால் வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இந்த மீடியாவில் நான் பேசவே கிடையாது. ம் அதே உண்மை. என் மனசில் எது படுதோ அதை பேசிடுவேன், எது தோணுதோ அதை செஞ்சிருவேன். தவறாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனசார மன்னிப்பு கேட்பேன். எத்தனை முறை கேட்க சொன்னாலும் கேட்பேன். எம்புடு பேர் நின்றாலும் அவங்க முன்னாடி காலில் விழுந்து கேள்பானு, நீ செஞ்சது தப்புண்டா, அது என் மனசு ஏற்றுக்கிறணும். என் மனசு அது உண்மை, ஆஹ் உண்மைதான், நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா எல்லாரும் முன்னாடி காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன். அதில் கௌரவ குறைச்சன்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்டா நம்ம செஞ்ச தப்புன்றது நம்ம மூளைக்கு அது உலை உதயமாகும். ம் தப்புன்னு மற்றவங்க பத்து பேர் எட்டு பேர் சேர்ந்து சொல்லிட்டாங்கன்னா அது தப்புன்னு ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னு கேளுங்க, நம்மளுக்கு தெரியும்ல, நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, நம்மளுக்குன்னு ஒரு அறிவு வளர்ச்சி இருக்குல்ல, அந்த வளர்ச்சியை வச்சு கண்டுபிடிக்க முடியும்ல. அந்த மாதிரிதான். அந்த மாதிரி நேற்று செஞ்சதுல தப்பா அது ரைட்டான்லாம் எனக்கு தெரியாது. அப்படி சொல்லக்கூடாது, இப்பதானே அறிவு இருக்குண்டா சொல்லு அப்படின்றாதீங்க.
ரைட்டு தே. ஏன்னு கேளுங்க, நான் அப்படி பப்ளிக்காக சொல்கிறதுக்கு காரணம் அவங்க தான். நான் சொந்தக்காரவங்க தான் சொல்ல வந்தேன். அவங்க தான் வந்து போராமப்படுறாங்க சொந்தக்காரங்க உன்னைய பார்த்துட்டாங்க. அது உண்மைதான். அப்போ நீங்கள் வேறு சொல்லிட்டீங்க, அது நீங்கள் தானே சொன்னதுன்னு நான் எடுத்து சொல்லிவிட்டேன். சரி, இன்னும் மறைச்சு பிரயோசனம் இல்லைன்னு நான் சொன்னேன். அது வந்து சட்டப்படி குற்றமாண்டா? அது குற்றம் இல்லை. புருஷன் நம்ம கட்டின கணவர் நம்மளை நல்லா வச்சுருந்தா ஊரும் நாடும் போற்றும் அந்த பாட்டில் மாதிரி. அந்த மாதிரி எல்லாரும் போற்ற வாழ்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் எப்படி இருக்கோ அதே போல் கடவுள் வாழ்க்கை அமைக்கும். எண்ணமும் செயல்பாடும் தவறாக இருந்துச்சுடா நம்மளுக்கு கடவுள் அதுக்கான கூலியை தரும். இதுதான் நான் சொல்கிற பெரிய பெரிய கருத்து. தன்னை நல்லவளை காட்டிக்கிறதுக்கு மற்றவளை பூரா குறை சொல்லி இங்கே மீடியாவில் போட்டு நான் சம்பாதிக்கிறேன்டா, அதுக்குரிய தண்டனையும் அதுக்குரிய என்னது அதுக்குரிய அந்த செயலுக்குரிய இதுவும் கடவுள் கண்டிப்பாக தருவார். அப்படி இல்லை நார்மலாகவே என்னோட குணம் இதுதான், என்னுடைய பேச்சுவார்த்தையும் இதுதான் அப்படின்னு புரிஞ்சிச்சுன்னா அதுக்குரிய பலனும் அதுக்குரிய செயல்பாடுகளும் எனக்கு கிடைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லி நான் இந்த பேச்சு சே என்ன சொல்கிறது, நல்லா சொல்லலாம்னு பார்க்குறேன், வர மாட்டேங்கிறியா. இந்த சொற்பொழிவாற்றலை முடிக்கிற மக்களே, நீங்கள் எல்லாரும் தயவு செய்து ஒரு ஒன்று ரெண்டு பேராச்சும் கொஞ்சம் என்ன மாதிரி சொல்லுங்க. விவரமா விவரமாக சொல்கிறத விட எதையாச்சும் சொல்லிங்க, திட்டுங்க, அதை ஒரு உதவியை பண்ணி விடுங்க. எல்லாரும் என்னை கழுவி ஊத்துறாதீங்க, கமாண்ட் பாக்ஸில் கெஞ்சுவாங்க. நான் உங்கள்கிட்ட க மெதுவாக சொல்கிறேன், எல்லாருக்கும் கேட்கணுங்க, மெதுவாகவும் சொல்ல முடியாது. சரி, ஒன்று ரெண்டு ஐடியாவது என்னை திட்டுங்க, தயவு செய்து திட்டி ஒரு நாலு கமாண்டாவது போட்டுருங்க ப்ளீஸ். மக்களே புரிஞ்சுக்கங்க நிலைமையே, இதுக்கு மேலே தாங்காது. எத்தனை செகண்ட் போயிருக்கு, போயிருச்சு நிறையா.